வரக்கூடிய புண்ணிய சோலை மட்டுமல்ல, எங்கள் பாண்டிகோவில் கொண்டாடக்கூடிய பூஞ்சோலை.
இப்ப நான் போறதில்ல அங்க.
போறது இல்லையா?
கைதட்டாயெல்லாம் சிலுக்குப்பா.
ஆமா, நீங்க போகாத பதமே அந்த இடத்துக்கு அவ்வளவு பெரிய மகத்துவம் இருக்கும் போல. ஒண்ணும் தப்பு இல்ல. நாடு மடந்து வளர்ந்து கொண்டே இருக்கிறார்கள்.
மதுரை பக்கத்துல பூஞ்சோலை கிளப்பு ஒயின் ஷாப்.
அதே யாரையா சொல்லிக்கிட்டு இருக்கா?
நீங்க தானே சொன்னீங்க.
பாத்தீங்களா கோயிக்கிட்டு இருக்கா அப்படின்னு. அந்த பூஞ்சோலையினால வரக்கூடிய பஞ்சாயத்து எக்கச்சக்கம்.
அது பிடிக்கல, பக்கத்துல கிங் ஃபிஷர் இருக்கு, அதுவும் பிடிக்கல, பைரவா இருக்கு.
அது வேற இருக்கு. எங்க போனாலும் அப்படித்தான் இருக்கும் போல. யாரை பார்த்தாலும் அவரவர்கள் சிந்தனைகள் மாறிக்கிட்டே இருக்கு. பல இடங்கள்ல பாருங்களேன், சாமின்றது எங்க இருக்காரு கடவுள் சொன்னார். கடவுள் எங்க இருக்காரு அப்படின்னு உலகத்தை தரும்போது நம்மளை பார்த்து பலவர் வாங்க சாமி உட்காருங்க சாமி, நம்மள மனிதர்களை பார்த்து சாமின்னு சொல்ற வழக்கம் இருக்கு. ஆனா உண்மையான சாமி எங்க இருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா ஆமா ஆமா
நம்மளே சொல்லுவா, வாங்க சாமி போங்க சாமி உட்காருங்கப்பா இருங்கப்பா அப்படின்னு பேச்சு வழக்குல மனுஷனை பார்த்து சாமின்னு சொல்லுவாங்க. அப்ப அதே தாங்க அந்த சாமி ரொம்ப சச்சரவுக்குரிய சாமி.
சாமியோ
அப்ப எங்க பார்த்தாலும் சாமிகள் இருக்கும் பொழுது சாமி எங்க இருக்கு, கடவுள் எங்க இருக்கு அப்படின்னு ஆராய்ச்சி எங்க பார்த்தாலும் சித்தர்கள் சொன்னார்கள். உள்ளம் பெருங்கோயில், ஊரடம்பு ஆலயம், பள்ளர் பிராணருக்கு வாய் கோபுரவாசல், தெள்ளம் தெரிந்தாருக்கு சீவனை சிவலிங்கம். அவரவருக்கு கடவுள் மாறுபடுவாரா? பசியில கிடக்கக்கூடிய ஆளுக்கு திடீர்னு ஒரு கஞ்சியை பார்த்தா கூட அந்த இடத்துல சாமியா தான் தெரியும். வண்டியே கிடைக்காத அளவுக்கு சைக்கிள் போனா கூட அதை பார்த்தா சாமியா தான் தெரியும். ஆமா, வாகனமே கிடைக்காத அளவுக்கு பக்கமெல்லாம் எடுத்து கொடுத்தா பெரிய சாமியா தான் தெரியும்.
ஆமா ஆமா
இப்படி யதார்த்தமா சாமி பல இடத்துல தெரியுதா இருக்கு. இதை மாத்த முடியாது. இது யதார்த்தமான கணக்கு. அப்படி ஒரு ஆளு மீனாட்சி அம்மன் கோயில் உட்காந்து கிட்டத்தட்ட 10-15 வருஷமா ரெண்டு பிச்சைக்காரன் பிச்சை எடுத்துட்டே இருந்தானா.
சரி.
நம்ம ஆளுக்கு தட்டலாம் 5 ரூபா 1 ரூபா 2 ரூபா இப்படிதான் காசு விழுந்திருக்கு.
ஆமா
சாயந்தரம் மொத்தமா நீ பார்த்தா ஒரு 150 ரூபா தெரியிருக்கு. காலம் முழுக்க அந்த 150 தாண்டவே இல்லை. இப்படி 15 வருஷமா பிச்சை எடுத்துட்டு இருந்தவன் என்னமோ தெரியல, வழி தடுமாறு போய் ஒரு சாராய கடை வாசல்ல போய் உட்காந்துட்டேன். நம்ம ஆளு உட்கார்ந்த நேரமான தெரியல, குடிச்சதுக்கு அதுக்கு கொண்டாந்து 50 100 200 300 தட்டுல கொண்டாந்து போட பிச்சைக்காரன் தட்டுல இருந்து எண்ணி பார்த்தா 5000 தெரியிருக்கு. அப்பத்தான் அவன் நினைச்சானா, அடி மீனாட்சி இத்தனை காலமா நீ இங்கே இருந்த, உன்னை அங்கேயில போய் தேடிக்கிட்டு தெரிஞ்சின்னு நம்மளுக்கு புத்தி அப்படி வந்திருக்கு.
சண்டாளத்தனமே.
அப்ப சாமிக்கு கடவுளை பார்த்தா, இந்த உலகத்துல காசை பார்த்தா கடவுள் இங்க இருக்காரு மாறக்கூடிய கூட்டங்கள் பல இடத்துல இருக்கு. இப்படிப்பட்ட சிந்தனைக்கு மத்தியில நம்ம வந்திருக்கக்கூடிய பெருமைகள் நேர் சிந்தனையா இருக்க வேண்டும். நேர்மாறாக இருக்காம வாழக்கூடிய பெருமைகள் இருக்கணும். வாழ்க்கையை ரெண்டு விதத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அது என்ன ரெண்டு விதமான வாழ்க்கை? வீட்டு வாசல்ல நல் வரவு அப்படின்னு எழுதி போடக்கூடிய வீடு இருக்கத்தான் செய்யுது. நாய்கள் சாக்கிரதை அப்படின்னு எழுதி போடக்கூடிய வீடு இருக்கத்தான் செய்யுது.
ஆமா, நிறைய இருக்கு.
நிறைய எழுதி போட்டிருக்காங்க. மிச்சப்பட்ட உணவை நாளைக்கு சேர்த்து வச்சுக்கலாம் சாப்பிடுறது இன்னொரு கூட்டம். மிச்சப்பட்டதை அப்பயே போய் குப்பை தொட்டியில கொட்டுறது இன்னொரு கூட்டம். ரெண்டு விதமான கூட்டம். சர்க்கரை கரைக்காம ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு கூட்டம், சர்க்கரையை குறைச்சே திரும்பி ஓடிக்கிட்டு இருக்கிறது இன்னொரு கூட்டம். ஓடியும் குறைய மாதிரி தெரியலையே. அப்படிப்பட்ட பெருமை. வேலை கிடைக்காம நாயா அலைகிறது ஒரு கூட்டம்.
காலையில காலையில கட்டி
வேலை கிடைச்ச பின்னாலையும் ஒரு நாயை பிடிச்சுக்கிட்டே அலைகிறது இன்னொரு கூட்டம். உணவே மருந்து அப்படின்னு வாழ்ந்தது ஒரு கூட்டம். மருந்தே உணவுன்னு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறது இன்னொரு கூட்டம்.
மறந்து குடிச்சாங்க.
உங்களுக்கு மட்டும் 150, எனக்கு 200, பரவாயில்லையே கொஞ்சம் கம்மியா இருக்கு அப்படின்னு சந்தோஷப்படுறாளே.
உங்களுக்கு கூட
அப்ப எனக்கு மட்டும் கூட போது உனக்கு மட்டும் ஏன் கூட அப்படின்னு கேட்கிறாளா இருக்கு.
மாட்டாக்கிறோம்.
நல்லா இருக்கியான்னு கேட்கவங்க ஆள் இல்ல. நல்லா இருக்கியான்னு கேட்டா நல்லா இருக்கேன்னு பதில் சொல்லவங்க ஆள் இல்ல. ஒருவேளை எக்கு தப்புல யாராவது நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டான்னு வச்சுங்களே, ஆமா நீ மட்டும் எப்படி நல்லா இருக்க
அதானே
நல்லா வலுவா கும் கொடுக்குறேன் எப்படி?
அப்படின்னு கேட்கக்கூடிய அப்படிப்பட்ட பெருமை இருக்கு.
எல்லாம் அடிப்பு
பார்த்து பக்கமா அரிப்பு அரிப்பு வந்துடாம ரொம்ப கவனமா இருக்க வேண்டும். அதனாலே வந்த இடத்தில் எப்படிப்பட்ட பெருமை இருக்காங்க. விளக்கேத்தின் பெருமையை கூறிட்டு விளக்கேத்து விளக்கேத்து வெள்ளிக்கிழமை
விளக்கேத்து விளக்கேத்து வெள்ளிக்கிழமை
விளக்கு போல வெளிச்சமாக நம்ம நிலம உணவில் கிடந்தா உழைக்காம இருந்தா வருங்கால நமக்கு படமாக வருமா. வந்தாச்சு வந்தாச்சு வருங்கால நமக்கு விளக்கேத்து
விளக்கேத்து விளக்கேத்து வெள்ளிக்கிழமை
விளக்க போல வெளிச்சமாக நம்ம நிலம. காட்டிடும் பசியோட கண்ணு முழிச்சோம், ஆடாம பொறுப்போட புடிச்சோம், தாமர பூவாக அகமலரும் ஆறுமுகம் மறக்காம நினைச்சோம். நக்கி நக்கி இருக்கு வேலை அதை கண்டிடும் மட்டி கண்ணாட நெஞ்சில உள்ளது போல நிம்மதி வந்திடும் மேல பணத்தாலே நிம்மதிதான் பணக்கார மனசுக்குத்தான்
கிடையாது கிடையாது அது ஏது அது ஏது
தாரும் கவிதாரும் கேளுங்க விட்டிட நிம்மதி உண்டு.
விளக்கேத்து விளக்கேத்து வெள்ளிக்கிழமை
விளக்கு போல வெளிச்சமாக நம்ம நிலம். ஓடிடும் நதி போல மனசிருந்தா நீந்திடும் இடமெல்லாம் செழித்திருக்கும். மூட்டில புண் போல உள்ளம் வருமா, நீரில உன் பேர செல்ல வருமா. சொத்துக்கு சுத்துறதாரு அடர்த்தம் வாடுவதாரு, சுத்தம் குத்துற பாரு, சத்தியம் உள்ளவ யாரு? நேர் தள்ளும் ஒரு பிள்ளை
நீதானே நீதானே
நேர் சொல்லும் ஒரு பிள்ளை
நீதானே நீதானே
அளந்தாரு முகந்தாரு என்னைக்கு மிண்டக்கிறாதா
விளக்கேத்து விளக்கேத்து வெள்ளிக்கிழமை
விளக்க போல வெளிச்சமாக நம்ம நிலம். உணர்விண்டு கிடந்தா உழைக்காம இருந்தா வருங்கால நமக்கு படமாக வருமா. வந்தாச்சு வந்தாச்சு வருங்கால நமக்கு
விளக்கேத்து விளக்கேத்து வெள்ளிக்கிழமை
விளக்க போல வெளிச்சமாக நம்ம நிலம். தனதானே தனநானே தந்தன்னானோ. அப்படிப்பட்ட பெருமைகள் கொடுத்துக் கொண்டிருக்கார்கள் நந்தவனத்தில். அப்படிப்பட்ட பெருமை இருந்தால் கூட பூத்துக்குள் கூடிய இந்த இடம் அனைவருக்கும் ஒப்பட்ட பெருமை சொல்லக்கூடிய இடம் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாறை கட்டு போட்டக்கூடிய அற்புத வனத்தில் ஆயிரம் பெருமைகளை கூறிக்கொண்டிருந்தாலும் இந்த வனம் உச்சகட்ட பெருமையை தொட்டுக் கொண்டிருக்கிறது. நம்ம தான் பெரிய ஆள் நினைச்சுக்கிட்டு இருப்போம். வாழக்கூடிய வாழ்க்கையில நமக்கு மேல ஒருவன் இருக்கிறான் என்ற சிந்தனை என்னைக்கு ஒருத்தனுக்கு பிறக்குதோ அன்னைக்கே அவனுடைய ஆணவம் ஒடுக்கப்படுகிறது. நமக்கு மேல யாருமே இல்லை நினைச்சு ஆட்டம் போடும் போது எல்லாம் தெரிந்த அந்தரங்கள் பார்த்து கொண்டிருக்கிறான். ஆடிக்கிட்டே ஒன்றும் பிரச்சனை இல்லை, உன்னுடைய ஆட்டத்தையும் ஓட்டத்தையும் ஒடுக்க நான் இருக்கேன் தத்துவத்தை என்னைக்கு தெரியாம ஆடிக்கொண்டிருக்கோமோ அந்த வாழ்க்கை புரியாத வாழ்க்கையா இருக்கு. நமக்கு மேல ஒருத்தன் இருக்கிறான் தத்துவம் என்னைக்கு தெரியுதோ ஒட்டுமொத்த பிரச்சனை என்னைக்கு முடிஞ்சிருது. இருக்கா இல்லையாங்க? இப்படி பல இடத்துல நானும் சிரிச்சுக்கிட்டே இருந்தேன். ஒரு காலகட்டத்துல ஏன் சிரிக்கிறோம்னு தெரியாம சிரிப்பே இல்லாம போச்சு. ஆக சிரிக்க தெரிந்தவன் தான் மனிதன். ஆனா எங்க சிரிக்கணும் எங்க சிரிக்க கூடாது அப்படி ஒரு கணக்கு இருக்கு. என்னைக்குமே நாலு பேர் நிக்கிற இடத்துல போய் எக்காவது கூட சிரிச்சிடக்கூடாது.
4 பேர் நிக்கிறத போய் சிரிச்சோம்னா நடிக்கிற மாதிரி.
கோழி அத்துப்படாயி
ஐயா அவன் அப்படித்தான் சிரிக்கிறாரு பாப்பா. அப்படி
முன்னால 4 பேர் இருக்கிற இடத்துல சிரிச்சோம்னா நல்லா இருக்கேன்னு நினைப்பாங்க. இப்ப 4 பேர் இருக்கிற இடத்துல சிரிச்சாத்தான் நம்மளை பார்த்து சந்தேகப்படுறாங்க, என்ன வெம்மட்டும் அதிகமா சிரிச்சுக்கிட்டு இருக்கானே அப்படின்னு அங்கனக்குள்ள கண்ணு வச்சுட்டு அடுத்தடுத்த குடிய பறிச்சிடுறது.
மாதிரி.
ஆக கூட்டத்தோட சேர்ந்து சிரிச்சா தப்பு இல்லைன்னு சொன்ன காலம் போய் கூட்டத்துல சிரிக்கிறதுக்கே இப்ப பயந்து கிடக்கு. அப்படிப்பட்ட காலகட்டங்கள் இருக்குது. ஆனா எங்கிட்ட தனியா போய் மட்டும் சிரிச்சிடாதீங்க.
ஆமா
ஏன்
தனியா சிரிச்சாதான் முத்திரையை ஊத்தி விடுவாங்க அம்மாள். நேற்று வரைக்கும் நல்லா இருந்தா என்னமோ ஆகி போச்சு போலப்பா அப்படின்னு பஞ்சாயத்து வைக்கக்கூடிய கூட்டம்லாம் பல இடத்துல இருக்கத்தானே செய்யுது.
ஆமா, கொடுத்த நெளிவை மாத்தி விட்டுருவாங்க. தேவையில்ல,
அப்படிப்பட்ட மாத்திக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில நம்ம எதை நோக்கி பயணிக்க வேண்டிய தத்துவத்தை தெரிஞ்சுக்கிறோம். ஆக அப்படிப்பட்ட காலகட்டம், பெருமைக்குரிய இடம், இந்த இடம் அத்தனையும் கடந்து இந்த இடத்துல சிறப்பா போய்கிட்டு இருக்கு. இருக்குங்களா? கணேசனுடைய பெருமை இருந்தா வாழ்க்கை சிறப்பா போகும்னு கண்ணியமானவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பூத்த கொள்ளுடைய இந்த இடம் எல்லா பெருமை இருந்தாலும் தடம் பதித்து நடக்கக்கூடியவர்கள் மனிதர்கள், தடம் பதித்து நடக்கக்கூடியவர்கள் மாமனிதர்கள், வரலாறு படிப்பவர்கள் மனிதர்கள், வரலாறு படைப்பவர்கள் மகத்தான மனிதர்கள். எனவே ஐயா அவரது பாடலை பாடிட்டு அடுத்தவரை சந்திப்போம்.
தாராளமா பாடுங்க. இங்க வாடா.
அஞ்சாத சிங்கமடா முக்குளத்து தங்கமடா, அஞ்சாத சிங்கமடா
முக்குளத்து தங்கமடா,
எக்குளமும் பார்த்துகின்ற தேவர் மகா தெய்வமடா.
எக்குலமும் வாழ்த்துகின்ற தேவர் மகன் தெய்வமடா, அஞ்சாத சிங்கமடா, முக்குளத்து தங்கமடா.
ஜாதி முறையை எதிர்த்த மகா, சமத்துவத்தை வளர்த்த மகா,
ஆதி முறை எழுந்தவதான் சமத்துவத்தை வளர்த்தவதா,
முக்குளத்தில் பிறந்து வந்த எங்கள் குல தேவர் மகா.
ஆக முக்குளத்தில் பிறந்து வந்து எங்கள் மகான் தேவரையா,
அஞ்சாத சிங்கமடா
முக்குளத்து தங்கமடோ,
எக்குளமும் பார்த்துகின்ற தேவர் மகா தெய்வமடா. உக்கபாண்டி கண்டெடுத்த எங்கள் குல தெய்வமடா.
உக்கிரபாண்டி கண்டெடுத்தே எங்க குல தெய்வமடோ,
பசும் பொன்னில் பிறந்து வந்த பார்வோற்றும் தங்கமடா.
பசும்பொன்னில் பிறந்து வந்து பார் போற்றும் தங்கமடா,
அஞ்சாத சிங்கமடா
சிங்கமடா,
மறவர் கூட தங்கமடா,
எக்குலமும் போற்றுகின்ற
தேவர் மகன் தெய்வமடா.
தேவர் மகன் தெய்வமடா.
பசும் பொன்னில் பிறந்த மகா பார்வோற்றும் தேவர் மகா. பசும் பொன்னில் பிறந்த மகா பார்வோற்றும் தேவர் மகா. உக்கபாண்டி கண்டெடுத்த எங்கள் குல தங்க மகா.
உக்கிரபாண்டி கண்டெடுத்தே எங்கள் குல தங்கமொய்யா
அஞ்சாத சிங்கமடா
மறவர் குல தங்கமடோ
எக்குலமும் வாக்குகின்ற தேவர் மகா தெய்வமடா, தேவர் மகான் தெய்வமடா.
தேவர் மகன் சிங்கமடா.
அப்படிப்பட்ட பெருமைகள் உண்டு. எனவே வருகிறான் காவலாளி. அவனுக்கு விடத்திற்கு என்ன சமர்ப்பிக்க சுந்தர மங்கையா யார்?
சுந்தரா டிராவல்ஸ்.
வச்சுக்கிறோமா?
சுந்தரம் நிறைந்த தும்பும் பொன்னிறந்த மங்கையவள்
சுந்தரம் நிறைந்ததும் பொன் சீரந்த மங்கைவள்
இந்த உலகில் வந்தான். அந்தரம் இருந்து தேவர் துந்துமி முடங்கி வரும்.
எந்திர வணங்கும் என்ன கந்தசாமிக்கே தகுந்த
சுந்தரம் நிறை ததும்பும் பொன் சிறந்த மங்கையவள் இந்த உலகில் வந்தான்.
அப்படி சானியா வீத்தியம்மா வீத்தியம்மா எத்ரா
வருகிறார் வருகிறார் வட்ட பொட்டு அழகன். வருகிறார் வட்ட பொட்டு அழகன்.
என்ன மாமா அப்படி சொல்லியா? இந்த எடுத்துறேன்யா.
கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே,
என் பாட்டை கேளு உண்மைகள் சொல்வேன், சுதியோடு நயம் போலவே இணையாகும் துணையாகும் சம்சா சங்கீதமே. கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே, என் பாட்டை கேளு உண்மைகள் சொல்வேன். வாலிபங்கள் ஓடும் வயதாக கூடும், ஆனாலும் அன்பு மாறாதது.
ஆனாலும் அன்பு மாறாதது.
மாலையிடு பந்தம் முடி போட்ட சொந்தம் பிரிவென்று சொல்ல
பிரிவென்று சொல்ல அறியாதம்மா,
அழகான மனதி
அன்பான துணைவி
அமைந்தான பேரில் மடி மீது குயில சரசங்கள் பயில சோகங்கள் ஆரம்பமே. நல்ல மலையாளில் நேசம் ஒரு கோடி துன்பம் என வீணை பாடுவோ கோடி சந்தோஷ சாம்ராஜ்யமே.
கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே, என் பாட்டு கேளு உண்மைகள் சொல்வேன்.
கூவுகின்ற குயிலை கூட்டுக்குள் வைத்து பாடல் சொன்னா பாடாதம்மா.
பாடென்று சொன்னால் பாடாதம்மா.
கோடை மயில் தன்னை சிறை வைத்து பூட்டி ஆடென்று சொன்னால் ஆடாதம்மா.
நாள்தோறும் ரசிகர்
பாராட்டும் கலைஞர்
காவல் எனக்கு இல்லையே.
சோகங்கள் எனக்கு நெஞ்சோடு இருக்கு, சிரிக்காத நான் இல்லையே.
துக்கம் சில நேரம் பொங்கி வரும் மக்கள் மனம் போல
பொங்கி வரும்போது பாடுவேன் கண்ணே,
என் சோகம் என்னோடுதான்.
கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே.
என் பாட்டை கேளு உண்மைகள் சொல்வேன். கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே,
என் பாட்டை கேளு உண்மைகள் சொல்வேன்.
சுதியோடு நயம் போலவே இணையாகும் துணையாகும் சம்சார சங்கீதமே.
என்ன மாமா
ஆமா
இங்க நக்கல் பண்றத
கனகத்தில்
எப்பேற்பட்ட பாட்டுக்காரா இருக்கீங்க. டடடடடடா.
நக்கல் பண்றேன் சித்தப்பா.
இந்த கானகத்தில் பாட்டு பாடும்,
நாடகத்தில் பாட்டு பாடுவோம்.
கானகத்தில் பாட்டு பாடும். இந்த கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா, சாமி யாரையா, சாமி யாரையா.
ரசமா
கனிரசமும் அதுவரைந்து கிடப்பதில்லை இன்பம்.
தனிகைகளின் இதயத்திலே கிடைப்பதல்ல இன்பம், இணையில்லா மலையாளின் வாய்மொழியே இன்பம்.
இணையெல்லாம் மலையாளி வாய்மொழியே இன்பம்.
அவள் இதழ் சிந்தும் புன்னகையே அளவில்லாத இன்பம். இன்பம் எங்கே, இன்பம் எங்கே என்று தேடு. இங்கிருப்போர் நாளை இங்கு இருப்பதென்ன உண்மை, அதை எண்ணிடாமல் சேர்த்து வைத்து காத்து என்ன நன்மை.
அதை எண்ணி நாமல் சேர்த்து வைத்து காத்து வைத்த நன்மை.
இருக்கும் வரை இன்பங்களை அனுபவிக்கும் தன்மை
இருக்கும் வரை இன்பங்களை அனுபவிக்கும் தன்மை.
இல்லையென்றால் வாழ்வினிலே உனக்கு ஏது இன்பம்? இன்பம் எங்கே, இன்பம் எங்கே என்று தேடு. ஆடிமலை கோடி மரம் வாகனம் தம்பம் வாழ்வினிலே ஒருவனுக்கு தருவதல்ல இன்பம்.
அந்த வாக்கினிலே வருவதற்கு வருவதில்லை இன்பம்.
மாடிமனை கோடி மனம் வாகனம் தம்பம் வாழ்வினிலே ஒருவனுக்கு தருவதல்ல இன்பம். இணையில்லா மலையாளின் வாய்மொழியே இன்பம்.
இணையில்லா மலையாளி வாய்மொழியே இன்பம்.
இதழ் சிந்தும் புன்னகையே அளவில்லாத இன்பம். இன்பம் எங்கே, இன்பம் எங்கே?
இன்பமெங்கே இன்பமெங்கே என்று தேடு.
அப்படிப்பட்ட பெருமை எங்கும் இன்பம் எதிரும் இன்பம்.
சரி.
பெருமைக்குரிய இடம் பூத்துக் குலுங்கு சோலை. இந்த உலகத்தில் அத்தனை பெரிய சிரமத்துக்குள்ளான கூட காலத்திலும் கூட எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் இறைவான் போறார் பாட்டை. எங்கும் இன்பதானே, பாக்குற பார்வை தானே.
ம்.
ஐயா தாங்கள் யாருங்க?
ஊழ மசை எத்து மசையா இருக்கு.
ஐயா நீங்க யாரு?
இளைய மசா அதை காட்டிலும் பூதியா இருக்கையா?
இருக்கட்டும் சார், இல்லை அனைத்தும் பூதி விடுங்க.
ஆமா ஆமா ஆமா, அதை பத்தி நீங்க வருத்தப்படாதீங்க ஐயா.
நான் வருத்தப்படலை.
குண்டலமும் பெருமையான விஷயத்தை உங்களை பார்க்க மகிழ்ச்சி.
ஆமா.
ஒரு இடத்துக்கு போனோம்னா சுறுசுறுப்பு ரொம்ப அவசியம்.
ஆமா,
அந்த மாதிரி உங்களை பார்த்து ரொம்ப புண்ணியமா நினைக்கிறேன்.
எங்களை உங்களை பார்த்தா நான் பாக்கியமா நினைக்கிறேன்.
யார் நீங்க? பல வருஷங்களுக்கு பிறகு இல்ல, ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு அதிகமா சந்திக்க மாட்டா கூட ஏதோ பல காலங்கள் சந்திக்காத மாதிரி என்ன தோன்றுது.
என்னமோ எனக்கு அப்படித்தான் தோணுது.
பல மாதங்களுக்கு பிறகு உங்களை பார்த்துல மகிழ்ச்சி. ஏன்னா சில பேரை எத்தனை வருஷம் கழிச்சு பார்த்தாலும் அந்த வேகம் அப்படியே இருக்கும்.
இருக்கும்.
பல பேரை பாருங்க, அன்னைக்கு பார்த்தாலும் சரி அப்படி இருப்பா, 15 வருஷம் கழிச்சு அப்படி இருப்பாங்க.
ஆஹா,
அதனாலதான் இன்றிருப்போ நாளை இங்கு இருப்பதென்ன உண்மை, அதை எண்ணிடாமல் சேர்த்து வைத்து காத்தீங்கன்னா நன்மைன்னா.
உண்மை
வரக்கூடிய காலகட்டங்களில் ஒருத்தனுக்கு 10,000 ரூபாய் தேவைப்படும். 10,000 ரூபாய் தேவைன்னு கேட்டுங்களே, பிடி செய்து போற ஐயா ஒரு 10,000 ரூபாய் கொடுங்க அப்படின்னு கேட்டோம்னா 10,000 கொடுத்தா வாங்கிக்கிற ஆள் இருக்கு. 10,000க்கு மேல என்ன 5,000 கொடுத்தாலும் வேணாம்னு சொல்ற ஆள் இருக்கு.
இருக்கு.
கொடுங்க அதையும் வாங்கிக்கிறேன். அப்ப எதிர்பார்த்த ஒரு பொருளுக்கு மேல இன்னொரு பொருள் கிடைச்சாலும் அதை வச்சுக்கிறதும் செய்யறோம்.
ஆஹா, கண்டிப்பா
பாத்திருக்கீங்களா? கடல் நிறைய மீன் இருந்தா கூட ஒரு பறவை தனக்கு எத்தனை மீன் தேவை அதை எடுக்கும். தேவையில்லாம ஒட்டுமொத்தம் சேர்த்து வைக்காது.
சேர்த்து வைக்காது.
என்னைக்காவது நாளைக்கு தேவைன்னு சொல்லி என்னைக்காவது ஒரு சிங்கம் ஒரு 10 மானம் சேர்த்து ஒரே இடத்துல அடிச்சு உள்ள வைக்குதா?
ம்.
கிடையாது. ஒரு பறவை 15 நாளைக்கு தேவை அப்படின்னு சொல்லி ஒரு பொருளை சேர்த்து வைக்குதா?
இல்லை,
கிடையாது. அதே போல ஒரு நரி நம்மளுக்கு காலங்காலத்துக்கு சாப்பிடணும்னு சொல்லி என்னைக்காவது ஒரு செத்த பணத்தை இழுத்து வந்து பத்திரமா வச்சுக்கிறதா?
கிடையாது.
அது இல்ல. அப்ப காலங்காலமா ஒரு பறவைகளுக்கோ விலங்குகளுக்கோ நாளைக்கு தேவை அப்படின்றக்காக சேர்த்து வைக்கிற எண்ணம் கிடையாது. ஆனா மனிதனுக்கு மட்டும்தான் நிகழ்காலத்தை ஒப்பிட்டு சேர்த்து வைக்கக்கூடிய தன்மை யாருக்கு இருக்கு?
ஆ,
மனுஷனுக்கு மட்டும் தான் இருக்கா. நீங்க பாத்திருப்பீங்க, என்னைக்காவது தொப்பை உள்ள ஒரு கிளிய பாத்திருக்கீங்களா?
பார்த்துருக்கேன். தொப்பை உள்ள கிளியா?
பாத்திருக்கீங்களா?
பார்க்கலையா?
பாத்திருக்க மாட்டீங்க. ஒரு தொப்பை உள்ள புறா வெங்காய பாத்திருக்கீங்களா?
பார்க்கல, பார்க்கல, பார்க்கல.
தொப்பையான மானை பாத்திருக்கீங்களா? ஒரு நாயை பாத்திருக்கீங்களா? ஆனா தொப்பை உள்ள மனுஷன் எத்தனை பேர் இருக்காங்க?
நிறைய பேர் இருக்காங்க.
அப்ப ஏன் நினைக்கிறீங்க?
ஆ,
அது தனக்கான இரையை தவிர வேற எதையும் சாப்பிடுறது இல்ல. நம்ம ஆளு நமக்கான இரையை விட்டுட்டு மத்த எல்லாத்தையும்
அதனால தான்.
தொப்பையை குறைக்கணும்னா அந்த மியூசிக் பார்ட்டி பூரா வாக்கிங் போறாங்க.
சாப்பிடுறது. அது வேற போய்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்
போறவங்க போற வழியா இருக்கட்டும், போற வழி போக விட்டா பிள்ளைக்கெல்லாம் சந்தோஷம்னு போற வழி யாரும் தொந்தரவு பண்ணக்கூடாது. நீங்க பாத்திருப்பீங்க,
இருக்கட்டுங்க.
ஆமாம்.
தொப்பை வர்றது எதுக்காக நினைக்கிறீங்க?
எதுக்கு?
சைக்கிள்லயே போற மனுஷனுக்கு திடீர்னு ஒரு வண்டி வாங்க ஆசை வரும்.
ஆசை.
வண்டி வாங்க ஆசை. வண்டியில போனாலுக்கு கார் வாங்க ஆசை.
ஆசை.
கார்ல போய் கூடவே தொப்பையும் சேர்த்து வாங்குறது.
ம்
தொப்பையை குறைக்க மறுபடியும் இந்த பெருக்கத்தில சிம்முன்னு அங்க ஓடணும்னு வச்சுக்கோங்களேன். ஓடாத சைக்கிளை ஓட்டுன்னு மறுபடியும் நம்ம கையிலே கொடுத்துடுறான்.
கொடுத்துட்றேன்.
அதுக்கு ஓடுற சைக்கிளை ஒழுங்கா ஓட்டியிருந்தா பஞ்சாயத்து வந்திருக்குமா?
தொப்பா வந்திருக்காதுல.
அப்ப எங்க பார்த்தாலும் சச்சரவுகள் பிரச்சனை இருக்கத்தானே செய்யுது. அதை கடந்தானே வாழ. சரி போயிட்டு போட்டு நீங்க யாரு?
இருக்கட்டும் இருக்கட்டும், இவ்வளவு பிரச்சனை எல்லாம் பேசுறீங்களே, இந்த இடத்துக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம்னு?
அப்புறம் என்ன? என்னையா மறுபடி மறுபடி அங்கங்க போயிட்டு சம்பந்தம் சம்பந்தம் நின்றுகிட்டு இருக்கீங்க? யார் நீங்க கேட்டா போய் சொல்ல மாட்டீங்களா?
நீங்க யாருன்னு நான் கேட்டேன், சொன்னது நாங்க.
ஏ கேட்டது நாங்க சொன்னா மட்டும் போதுமா?
கேட்டா மட்டும் போதுமா?
ஒரு விஷயத்தை கேட்டு சொல்லணும்ல.
ஒரு விஷயத்த சொன்னா கேட்கணும்ல.
பல பேர் கேட்டாலும் சொல்றதுல சொன்னாலும் கேட்கறது இல்ல.
பல பேர் கேட்டாலும் சொல்றதில்ல, சொன்னதையும் கேட்கறது இல்ல.
ஆனா யாரோ ஒருத்தர் சொன்னதை மட்டும் சரியா கேட்டு வந்து நம்ம சொல்லி போடுறது.
ஆமாம் ஆமாம்
அங்கதான் பிரச்சனை ஆரம்பிக்குது.
பிரச்சனை அங்கேதான் இருக்குது.
உங்களை பத்தி நல்லது சொன்னோம்னா அந்த சொல்ல கொண்டாந்து எடுத்து சொல்றது இல்ல. ஆனா உன்னை பத்தி கெட்டதை மட்டும் சொல்லிட்டேன்னா அதை கொண்டாந்து அப்படியே சேர்க்கறது.
ஆமாம்.
ஆக பிரச்சனையை வளர்க்கறானா தூண்டுறானா?
தூண்டுறது தான் அர்த்தம்.
தூண்டுறதுக்கு தானே ஆள் இருக்கு.
அர்த்தம்
ஒருத்தர் என்ன பண்ணிருக்கேன், 10-15 நாளா ஊருக்குள்ள தெரியும் போது திடீர்னு ஒரு வீடு தீப்பிடிச்சு எரிஞ்சிருக்கு.
தெரிஞ்சிச்சு.
தீப்பிடிச்சு எரிஞ்சா இங்க இருந்து சும்மா இருக்கணும்ல. அம்மா ஆள் இங்க இருந்து வேகமா அடிச்சிருக்கேன். ஐயா நம்ம வீடு தீப்பிடிச்சு போச்சுங்க, பக்கத்துல இங்க வாயா, வேமா அந்த அணையா அப்படின்னு சொல்ல வேமாத்திருக்கேன். வேமா அந்த அணையா எப்படி அணைகிறது? ஊர் எது, பேர் எது, எந்த வீடுன்னு சொல்லணுமா இல்லையா?
சொல்லணும்ல.
அந்த வீடு அப்ப இந்த ஊருங்க இந்த மாதிரி இடங்க இந்த இடத்துல தீ பிடிக்குது, சீக்கிரமா வந்து அணைங்கயான்னு சொல்ல அதான் பாத்திருக்கேன். 10-15 நாள் இந்த வீடு தீ பிடிச்சுக்கிட்டு இருக்கேன், இன்னைக்கு எதுக்கே நீ அடிக்கிறேன்னு கேட்டானா. அதுக்கு தான் சொன்னானா, இன்னைக்கு தானே ஏன் வீடு தீ பிடிச்சிச்சுன்னானா.
ஆடா.
இது எப்படி இருக்கு?
ஆமாம்,
அப்ப அடுத்த ஆள் வீடு தீ பிடிச்சா பாத்துக்கிட்டே உட்கார்ந்துகிட்டு இருக்காது.
சுயநலவாதி
அப்ப இப்படிப்பட்ட காலத்துல என்னங்க பண்றது? அப்ப என்ன அர்த்தம்? 10 பேருக்கு சோறு இல்லையே அப்படின்னு வருத்தப்படுறதை காட்டிலும் நமக்கு சோறு கிடைச்சா போதும் அப்படி நிலைமை மாறிக்கிட்டே அந்த மாதிரி மாறிக்கிட்டு இருக்கு.
நிறைய பேர் இருக்காங்க.
இருக்கட்டும்.
மாறாத உலகத்துல நீங்கள் நானும் மாறாம இருக்கோம்னா பெரிய ஆச்சரியம் தான்.
கண்டிப்பாக. ஆமாம், நீங்களும் மாறக்கூடாது, நானும் மாறக்கூடாது.
நதி என்னைக்கு ஓடிக்கிட்டே தான் இருக்கு, குட்டை என்னைக்கு தேங்கியே தான் கிடக்கு, கடல் நீர் என்னைக்கு உப்பாத்தே இருக்கு, மனுஷ மனம் மட்டும் பல சிந்தனையில குட்டையாவும் இருக்கு, கடலாவும் இருக்கு, நதியாவும் இருக்கு.
கிழக்கே உதிக்கிற சூரியன் உதிச்சுக்கிட்டு தான் இருக்கு, மேற்க மறையிறது மறைஞ்சிக்கிட்டு தான் இருக்கு.
ஆமாங்க. ஆனா மனித நிலை மட்டும் பாருங்களே மாறிக்கிட்டே இருக்கு.
ஆமாம்,
அதனாலதான் ஒரு பாட்டு கூட ஒரு பாட்டு, குள்ள நரி போல் தந்திரத்தால் குடியை கெடுக்க தெரிந்து கொண்டானா, கொள்ளும் பாம்பின் கொடுமிசத்தை தெரிந்து கொண்டானா, வெள்ளி பணத்தால் மற்றவரை விலைக்கு வாங்க தெரிந்து கொண்டார், மனிதனாக வாழ மட்டும் மனிதனுக்கு தெரியவில்லை.
தெரியலை.
எத்தனை பாட்டு பார்த்திருக்கீங்களா?
ஆமாங்க.
இனிய குரலின் குயில் போலே. அப்ப குயிலோட ஓச சத்தத்தை தான் தெளிவா கத்துக்கிட்டானா. குள்ள நரி போல் தந்திரத்தால் குடியை கெடுக்க தெரிந்து கொண்டான்.
ம்
பாத்தியலா? இப்படிப்பட்ட தன்மைக்கு மத்தியில வனத்தில் வாழும் பறவைகள் போல் வானில் பறந்து திரிகின்றோம், மனிதனாக வாழ மட்டும் மனிதனுக்கு தெரியவில்லை.
தெரியல,
எத்தனை பெருமை நிறைய போயிட்டு போட்டோம். இப்படிப்பட்ட சூட்சம மத்தியில உங்களை என்னையும் பார்க்கும் பொழுது வெட்ட வழி பொட்டல்ல நின்று பேசுற மாதிரி இருக்கு உலகத்துல.
இருக்கட்டும் சார்.
கருத்துக்கள் ஆயிரம் இருந்தாலும் கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும் இருக்கேன்.
ஆமாம்
10,000 பேர்ல ஒரு ஆள் கேட்டு நம்ம திருந்தா கூட பெருமை தானே,
கேட்கட்டும் இருக்குது. 4000 பேர்த்துல 40 பேர் ஞானமா இருந்தா போதும்.
போதும்ல.
ஆமாங்க.
ஒரு கூட்டத்துல ஒரு மூங்கில் காடு இருக்கு, மூங்கில் காட்டுக்குள்ள போய் நம்ம வந்து மூங்கில் வெட்டோம்னா எல்லா மூங்கிலும் புல்லாங்குழலவா மாறுது.
ஆஹா.
ஒண்ணு பாட கம்பாவும் போகுது, ஒண்ணு முகூர்த்த கம்பாவும் போகுது, ஒண்ணு புல்லாங்குழலாவும் மாறுது. ஆக 10,000 பேருக்கு மத்தியில ஒரு கவிதையோ கருத்தையோ சொன்னோம்னா அதுல 4 பேர் திருந்துறேன், 4 பேர் கேட்க மாட்டேன், 4 பேர் இதைன்னு சொல்லி நம்ம கேட்கணுமா அப்படின்னு எண்ணத்துல இருக்கத்தானே செய்யறாங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக அப்படித்தான் இதில் என்ன பாருங்க,
அப்ப என்ன
4000 பேர் நாடகம் பார்த்தாலும் 4 பேர் ஓரமாக உட்காந்துருப்பேன்.
உண்மைதானே?
அந்த 4 பேர் நாடகம் பார்க்க மாட்டேன், அவனுடைய சொந்த சிந்தனைகள் நினச்சிக்கிட்டு இருப்பேன்.
சிந்தனைகள் பல பேர் இருக்கு.
ஒருத்தன் பொண்டாட்டிக்கு தெரியாமல் நாடகம் பார்க்க வந்திருப்பேன், அவன் தனியாக உட்காந்து புலம்பிக்கிட்டு இருப்பேன்.
உண்மைதான். ஆமா ஆமா,
இன்னும் யாரும் வீட்டுக்கு போனால் கதவை அடைச்சிருவாளே, ஆமாம் மொத்தத்துக்கும் போயிருமே, எங்கேடா போனோம் எதுக்குடா போனோன்னு கேள்வி கேட்பாங்கன்ட்டு ஒருத்தன் யோசனை பண்ணிக்கிட்டு இருப்பேன்.
மொத்தத்துக்கும் போயிருமே. கேட்பாங்கல்ல. ஆமா.
இன்னும் ஒருத்தன் என்ன நினைப்பேன், நாடகம் பார்க்காம எப்படியோ வெளியே போகையில் செல்ல தொலைச்சிருப்பேன்.
ம் ஆமா ஆமா.
அடாடா வெளியே போகையில் செல்ல தொலைச்சோமா, இல்லை வீட்டில் வச்சிட்டோமா, இல்லை பஸ்ஸில் ஏறையில் விட்டுட்டோமா அப்படின்ட்டு அந்த சிந்தனையில் அவன் இருப்பேன்.
சரி, மறந்து போச்சா? மொத்தத்துக்கு போச்சா? சிந்தனை அங்கேயே இருக்கும்.
மூணாவது ஆள் யார் தெரியுமா?
யாருங்க
நம்ம நாடக அமைப்பாளர் அவன் உட்காந்துருப்பேன்.
அவர்? என்ன பண்ணுவாப்ல?
அவன் இந்த நாரதருக்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்கலாம், ஆமாம் முருகனுக்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்கலாம், நம்மளுக்கு எவ்வளவு மிஞ்சம், வண்டி வாடகை எவ்வளோ வருதோ அப்படின்ட்டு அவன் யோசனை பண்ணிக்கிட்டு இருப்பேன்.
சரி, மொத்தத்துக்கு கூட வந்துருமோ? ஒருவேளை குறைச்சு வந்துட்டா பஞ்சாயத்துல இருக்க காசும் போச்சுனா நுள்ளக்கடானு கூட வந்துருச்சுன்னா சிக்கலா போயிருமே.
ஆமாம், மொத்தத்தில் 4 பேரும் அவன் சொந்த சிந்தனையில் இருப்பேன், நாடகத்தை பார்க்கறத விட்டுட்டு.
அவங்க சிந்தனை அப்படி இருக்கு. இப்படி எல்லாம் கிடக்கு
அது மாதிரி நம்ம 2 பேரும் சிந்தனை அப்படி போகலாமா?
ஊர்கள்ல. மந்தையில உட்காந்து பேச பாத்திருக்கீங்களா? புரணி பேசுறேன்னு பேரு. ஒரு 4 பேர் சேர்ந்து உட்காந்துருந்தா வச்சுக்கோங்களேன், இந்த 4 பேரு வெளியில உள்ள ஆளை பத்தி பேசிக்கிட்டே இருப்ப. அவன் கிடக்க பெரிய யோக்கிய மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன்.
பேசிக்கிருக்கேன்.
நேத்து வந்து 50 பேர் பஞ்சாயத்து பத்தி சண்டை ஓட்டுக்கிட்டு இருக்கேன். அவன் யோக்கியத்தை நம்ம தெரியாதா? அந்த ஆளு முன்னால வந்து கத்துற அளவுக்கு இவன் பாத்துக்கிட்டு இருக்கேன். இந்த 4 பேர் பேசிக்கிட்டு இருப்பாளா? இந்த 4 பேர்ல ஒரு ஆள் திடீர்னு வெளியில நான் போயிட்டு வரேன்ப்பா, பாத்து நீங்க பேசிக்கிட்டு இருங்க அப்படின்னு இந்த 4 பேர்ல ஒரு ஆள் வெளியில போவார்ல.
ஆமாம்,
வெளியில போன ஒரு ஆளை பத்தி இருக்க 3 பேர் பேச ஆரம்பிச்சிருவாங்க. இவன் பெரிய யோக்கிய மாதிரி அவனை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன்.
அதானே
வாங்கின காசை நேத்து வரைக்கும் கொடுக்காம தெரிஞ்சிட்டு வள்ளல் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன். இவன் லட்சணம் அவனுக்கு தெரியும்.
பேசிக்கிட்டேன்.
இருக்க 3 பேர் பேசுவானா?
போய்
இந்த 3 பேர்த்துல இன்னொருத்தன் கிளம்பி நான் போயிட்டு வரப்பான்னு கிளம்புவான் இல்லையா? போன மூணாவதுல பத்தி இருக்க 2 பேர் பேசாப்படா.
இவன் 2 பேரும் பேச ஆரம்பிச்சு.
அவனாவது வாங்கின காசை கொடுக்கல, இவன் வாங்கின சீனியை கொடுக்க மாட்டாயா?
சரி
அப்படிப்பட்ட யோக்கிய மகன் அவனை பத்தி பேசிக்கிட்டு இருக்கான்னு இவங்க 2 பேர் பேசுவாங்களா?
பேச ஆரம்பிச்சிடேன்.
இந்த 2 பேருக்குள்ள ஒரு எண்ணம் வந்துருமா, எக்கு தப்புல நம்ம கிட்ட வெளியே போனா நம்மளை பத்தி இவன் பேசிடுவானோ அப்படின்னு 2 பேர்த்துல எவனுமே போகாம விடிய விடிய உட்காந்து திண்ணையை தேய்க்கிற மாதிரி அந்த இடத்தைய தேய்ச்சி விட்டு கடைசியில 2 பேர் கக்கா வந்த முன்னால போன கதை கலவை இருக்குல்ல.
இவன் பேசுவேன். ஓ, தேய்ச்சி விட்டு அது மாதிரி நம்ம ரெண்டு பேரும் மேடையை தேய்ச்சிடக்கூடாது.
தேய்ச்சிடக்கூடாதுங்க. ஆக எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் சரி போகணும்.
அதனால எந்த ஊர்லேருந்து வர்றைய?
நம்ம ஊர் மேலூர் தாங்க, தெரியாத நம்ம கட்டிட்டு தெரிய மேலூர் தான் ஊரு தெரியுதா?
மேலூர்காரா? அடடடடடடா. நான் பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு.
கேள்விப்பட்டிருப்பீங்களே, அப்படி இருக்கணும்ல.
மேலூர்லண்டா அவர் முனியாண்டி மயனா நீங்க?
இப்போதைக்கு நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தேன். முனியாண்டி யாரு முத
ஏ பருத்தி பால் கடை வச்சிருக்காரு மேலூர் பேருந்து.
எங்க வச்சிருக்காரு? ஓ, எனக்கு நில் சத்திரமா பேசிக்கிட்டு வேற பேசிக்கிட்டு இருக்க. முனியாண்டி ஆம்ல முனியாண்டி.
நீ மேலூர்னு சொன்னா மேலூர் தெரிஞ்சால சொல்லக்கூடாதா?
ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரே முனியாண்டி பாறைக்குளம் முனியாண்டி தான். வேற எந்த முனியாண்டி நம்மளுக்கு தெரியாது.
அப்படியா? அப்படியா?
ஆனா நீங்க சொல்ற மாதிரி பார்த்தா முனியாண்டி.
ஐயா, எனக்கு தெரிஞ்ச முனியாண்டி ஒரே முனியாண்டி தான்.
என்னங்க யாரு
அவர் ஆரகுடி பக்கம் பறையங்குளம் முனியாண்டி, அவரும் ஊழங்காலி தான்.
அவர் தானே? ஆத்தாடி ஆத்தா, எங்க ஓத்தல முனியாண்டி தொல்லைகள் இருக்குங்க.
சரிங்க,
ஏன்னா இந்த உலகத்துல ஆண்டியா இருக்க வரைக்கும் பல விஷயங்கள் இருக்கும்.
இருக்கு
எல்லாமே சொத்து பத்து வச்சிருக்காளுக்கு இதை எப்படா காக்கிறதுக்கு ஒரு சிந்தனை ஓடும்.
ஆமாம்.
ஒண்ணுமே இல்ல, ஆண்டிக்கு எதை பத்தி சிந்தனை இருக்கு?
சிந்தனை
ஆடு மாடு இல்லாதவன் பெண்டு பிள்ளை இல்லாதவன் பஞ்சத்துக்கு ராசாவா?
அடமலைக்கு ராஜா, பஞ்சத்துக்கு ராஜா.
அது மாதிரி ஆடு மாடு இருக்காது ஐயோ என்ன பண்ண போற மழை வந்து வச்சேன்னு வருத்தப்படுவாங்க. பொண்டாட்டி பிள்ளை உள்ளாருது ஆகா பஞ்சம் வந்துருச்சு என்ன பண்ற வருத்தப்படுவாங்க. இது ரெண்டுமே இல்லாத பிரச்சனை இல்ல. அப்படி பல பேர் இருக்கத்தானே செய்யுது.
ஆமா.
ஒருத்தன் என்ன பண்ணிருக்கான், ஒரு கிணத்தடியில உட்காந்து ரொம்ப சோகமாவே உட்கார்ந்துருந்தானா.
சரி. ஓஹோ.
வழியில ஒரு ஆள் சிரிச்சுக்கிட்டே போனவன், ஏன்டா எப்ப பார்த்தாலும் சோகமாவே திருற, ஏன் சோகமாவே திருற? முகத்தை எப்பயுமே சிரிச்ச மாதிரி வச்சுக்கணும்டா, முகத்தை சிரிச்ச மாதிரி பூ மாதிரி வச்சுக்கணும்.
தும்ப பூவா
பூ மாதிரி வச்சுக்கிட்டா தான்டா முகத்துக்கு அழகு, பூ மாதிரி வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். மறுபடியும் இவன் பாருங்க அதே மாதிரி மூஞ்சியை தொங்க போட்டு உட்காந்துருந்தானா. இப்ப தானே சொன்னேன் முகத்தை பூ மாதிரி வச்சுக்கணும், மறுபடியும் முகத்தை தொங்க போட்டா என்னடா அர்த்தம்னு கேட்க இவன் சொல்லிருக்கா இது வாழை பூ மாதிரின்னு இருக்கா.
ஓஹோ.
இப்படி இருக்குல்ல பல சங்கதி.
இதுல வாழைப்பூ தொங்கத்தானே செய்யும்.
அப்ப அப்படிப்பட்ட